Guys, welcome back to our channel Sharvini Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எங்களோட குலதெய்வ கோயில் போயிருந்தோம். அதனோட விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில். அதுக்கு தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியிலேருந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் போகிறதுக்கு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து ஆகும். நாங்கள் வந்து டூ வீலர் தான் வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் டூ வீலர் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு எங்களுடைய பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து நிறுத்தி டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போகிற வழி ஃபுல்லாகவே வந்து ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நின்று நின்று எங்களுக்கு பிடிச்சதை அப்படியே வாங்கி சாப்பிட்டே வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நுங்கு வந்து பார்த்திங்கன்னா போகிற வழி ஃபுல்லாகவே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் ஏன் வந்து போயிருந்தோன்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்த போகிறோம். அதை பற்றி விசாரிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த கோயில் வந்து போயிருந்தோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் அவங்களோட ஃபங்க்ஷனை வந்து அங்கே வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து காது வந்து குத்திட்டு இருந்தாங்க. அதுதான் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு காது குத்த போகிறோம். அதை பற்றி விசாரிச்சுக்காக தான் வந்து போயிருந்தோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா காது வந்து குத்துறவங்க எல்லாமே இருக்காங்க. நம்ம மொட்டை போட்டுட்டு அங்கேயே வந்து நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் வச்சு காது குத்திக்கலான்னு சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு காது குத்துறதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாவுக்குமே வந்து காது குத்தலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் முன்கூட்டியே நம்ம வந்து விசாரித்து வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். இந்த இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா செம கூட்டமாக தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை வெயிலாக இருந்ததால் கொஞ்சம் பந்தல் மாதிரி எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா போகிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப வெயில் அடிக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி எல்லாமே வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளியே வந்து ஒரு வழியாக வந்து வந்துட்டோம். கூழ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வர மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களுமே அதை அப்படியே வந்து பார்த்துட்டே வந்து போயிட்டுருந்தோம். பாப்பாங்களை வந்து வச்சுருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலுமே வந்து டாய்ஸ் தான் வந்து வாங்கி தரணும். பாப்பாவும் அங்கே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாளுங்க. சரின்ட்டு என்ன டாய்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். நிறைய பொம்மை டாய்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வச்சுருக்காங்க. எதனா டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு செல்ஃபோன் செல்ஃபோன் மாதிரி இருக்க அந்த டாய்ஸ் தான் எடுத்துகிட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாண்டேவில் போய் பாப்பாவுக்கு வந்து பால் ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாண்டிலே வந்து இருந்தது. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு ஐஸ்கிரீமு, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு வந்து பாலுமே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். பாப் லன்ச் டைமே வந்து வந்துருச்சு. ஆனால் பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபுட்டே வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் போகிறப்ப எங்கன்னா வந்து நிறுத்தி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து உக்காந்து காலையில் வந்து பாப்பாங்களுக்காக இட்லி வந்து வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாங்களுக்கும் அப்படியே வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லா வந்து சாப்பிட்டாங்க. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம நேச்சுரலாக செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப தாகமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸ் எல்லாமே வந்து பத்து ரூபாய்க்கு தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. போகிற வழி ஃபுல்லாகவே வந்து கரும்பு ஜூஸ் கடை தான் இருந்தது. நாங்களுமே வந்து நிறுத்தி வந்து ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வந்து குடித்தோம்.
செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி கோட்டை இருந்தது. அங்கே வந்து போயிட்டோம். செஞ்சி கோட்டையில் வந்து மேலேனா வந்து போகல, கீழே வந்து பார்க் மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போய் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். நல்லா இருந்தது. அப்படியே வந்து லஞ்சுமே வந்து முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போகிற வழியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் போயிட்டு வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி அந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பியும் வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி வந்து பொறுமையாக வந்து போயிட்டே இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வந்து விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இப்போது அதையுமே வந்து ஒன்று வந்து வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.